بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மாண்பும் உயர்வுமிக்க அல்லாஹுவை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். அவனிடமே நாங்கள் அனைத்து உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. யாரை அவன் வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர் வழிகாட்ட எவரும் இல்லை. வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொன்றும் இணையில்லை என்று நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய திருத்தூதரும் அவனுடைய அடியாருமாக இருக்கிறார் என்று மேலும் நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகள், அல்லாஹ் கடமையாக்கி இந்த ஜும்மா தொழுகையை தொழுவதற்காக அவனுடைய இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம் குடும்பத்தாரின் மீதும் இந்த சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாமை தன்னுடைய உயிர் மூச்சாக வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பி வாழுகின்ற ஒவ்வொரு மூமின்களின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றும் உண்டாட்டும் என்று அவனிடம் இறைஞ்சியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு நரகில் தள்ளும் தீய குணங்கள் என்ற தலைப்பு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய நபிமொழியை நான் நினைவூட்டுகிறேன். அன் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வக்கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸதகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதீ ஹதீ முஹம்மதி வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அத் வ குல்லு பித்அத்துன் லலாலத் வ குல்லு லலாலத்து ஃபின்னார். ரவாஹு சுனன் நஸீ. சுனன் நசையில் பதிவு செய்யப்பட்ட செய்தி ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செய்திகளில் உண்மையானது அல்லாஹுடைய வேதமான குர்ஆன் ஆகும். வழிகாட்டுதலில் அழகானது நேர்த்தியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிகவும் கெட்டது தீனின் பெயரால், அல்லாஹுடைய மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட செயல்கள், புதிதாக உருவாக்கப்பட்ட செயல்கள் அனாச்சாரம். ஒவ்வொரு அனாச்சார வழிகேடும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த சமூகத்துக்கு எச்சரித்தார்களோ வலியுறுத்தினார்களோ அந்த செய்தியை உங்களுக்கு நான் நினைவூட்டுகிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் ஓரமாக அமர்ந்து கொள்ளவும், இமாம் உரையாற்றும் போது அவர்கள் பார்ப்பதற்கும் அவர்கள் செவிதாழ்த்து கேட்பதற்கும், இரண்டாவது ஜும்மாவுடைய நேரத்தில் இமாம் உரையாற்றி கொண்டிருக்கும் போது பேசுதல் கூடாது. அப்படி பேசினால் ஜும்மாவுடைய நன்மைகள் பால்படுத்தப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார்கள். இதை நினைவில் கொண்டு இந்த ஜும்மா உரை. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, மனிதனை படைத்த அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய வாழ்க்கை நெறி இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியாகும். அதுதான் மிக பெரும் பேர் அருளாக இருக்கிறது. அந்த அருளை நாம் பெற்றிருக்கிறோம் அல்லாஹுடைய பேர் அருளால். இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை பெற்றிருக்க நாம் எப்படி இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு ஒரு வரையறை செய்கிறது. அத்தகைய வரையறைகளில் தான் ஒன்று நல்ல பண்பும் நற்செயல்களும். நற்பண்பும் நல்லறமும் நம்மை சுவனத்துக்கு கொண்டு செல்லும். தீய குணங்களும் தீய செயல்களும் நம்மை நரக படுகொலையில் தள்ளும். இஸ்லாம் மூன்று தீய குணங்களை எடுத்து காட்டி அத்தகைய தீய குணங்களை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. இத்தகைய தீய குணம் நம்மிடம் இருக்குமானால் நிச்சயம் அது உங்களை நரக நெருப்பில் தள்ளும் என்று இஸ்லாம் நமக்கு எடுத்துக்காட்டி அதை விளக்கமாக கூறுகிறது. அத்தகைய தீய குணங்களில் மிக முக்கியமானது தற்பெருமை கொள்ளுதல், மோசடி, கடன் என்ற தீய குணங்களாக இருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியில் காணுகின்ற தீய குணங்களில் மிக முக்கியமான முதன்மையான இடத்தை பெறுவது தற்பெருமை கொள்ளுதல் என்கின்ற தீய குணமாக இருக்கிறது. பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவன்தான் பெருமைக்கு உரியவன். ஷைத்தான் தன் படைப்பை குறித்து பெருமை கொண்டான், அதனால் அவன் சிறுமை அடைந்தான், இழிவடைந்தான். அதுபோல மனிதர்கள் தன்னை குறித்து பெருமை கொள்வதால், தற்பெருமை என்பது தன்னை உயர்வாக கருதி மற்றவர்களை தாழ்வாக கருதக்கூடிய எண்ணம். அத்தகைய தீயம் எண்ணம் மனிதனுடைய உள்ளத்தில் இருப்பதனால் அவன் சக மனிதனை அவன் மதிப்பதில்லை, உண்மையை ஏற்றுக்கொள்வதில்லை, அவன் நேர்வழி அடைய முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அதை பற்றி தெளிவாக விளக்குகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். சூரத் அராஃப் 146வது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், சஅஸ்ரிஃபு அன் ஆயாத்தல்லதீன யதகப்பரூன ஃபில் அர்லி பிகைரில் ஹக். நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்பவர்களை எனது சான்றுகளை விட்டு நான் திருப்புவேன்.
வ இன் யரவு குல்லு ஆயாத்தின், அவர்கள் எந்த சான்றை கண்டாலும் லா யுமினு பிஹா, அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். வ இன் யரவு சபீல ருஷ்த, நேர்வழியை கண்டால் லா யத்தஹிது சபீலா, அத்தகைய நேர்வழியை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். யாரிடத்தில் அந்த தற்பெருமை, கர்வம் என்பது தற்பெருமையின் உச்சநிலை, யாரிடத்தில் அந்த தற்பெருமை இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், நேரான வழியை விட்டும் அவர்களுடைய சான்றுகளை விட்டு திருப்புவேன். எந்த சான்றை கண்டாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள், நேரான வழியை கண்டால் அந்த நேர் வழியை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நேரான வழியை அவர்கள் அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதுபோலத்தான் முதல் நபியான முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு பணியுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடும் போது வானவர்கள் அனைவரும் பணிந்தனர். இப்லீஸ் பணிய மறுத்தான். பணிய மறுப்பதற்கு காரணம் என்ன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்லீஸிடம் வினா எழுப்பும் போது அவன் கூறுகின்ற கூற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இப்லீஸ் தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் கூறினான், அன ஹைருன் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஹலக தனி மினன்னார், என்னை நெருப்பினால் படைத்தாய். வ ஹலக்தஹு மின் தீன், அவரை நீ களிமண்ணினால் படைத்தாய் என்று படைத்த இறைவனான அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய படைப்பை குறித்து அவன் தற்பெருமை கொண்டான். இறுதியில் அவன் இழிந்தோனாக ஆகினான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் நமக்கு பதிவு செய்கிறான். அதுபோலதான் மனிதர்களை இந்த உலகில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றத்தாழ்வோடு வாழச் செய்கிறார். இந்த உலகில் மனிதர்களுக்கு மத்தியில் பொருளாதாரம், கல்வி, உடல் உழைப்பு, உடல் ஆற்றல் அனைத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தியிருக்கிறான். மனிதர்கள் எதை தான் பெருமிதம் கொள்கிறார்கள், தற்பெருமை கொள்கிறார்கள் என்றால் அவன் அடைந்திருக்கும் பொருளாதாரத்தை கொண்டு. அத்தகைய பொருளாதாரத்தை குறித்து தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எப்படி மனிதனுக்கு கூறுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை குறித்து மனிதனுக்கு குறிப்பிடும் போது, அவலம் யரவு அன்னல்லாஹ யப்சத்து ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திரு, தான் நாடியோருக்கு செல்வத்தை அல்லாஹ் தாராளமாகவும் குறைத்தும் வழங்குவதை நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். தான் நாடுவோருக்கு அந்த பொருளாதாரத்தை, வாழ்க்கை வசதிகளை விரிவாக வழங்குகிறான். தான் நாடுவோருக்கு அதை குறைத்து தருகிறான். அது தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, தன்னுடைய சான்று என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அத்தகைய பொருளாதாரத்தை அடைந்த மனிதன் அதை கொண்டு தற்பெருமை கொள்வதில் எந்த ஒரு நியாயம் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருவசனத்தின் மூலம் மனிதனுக்கு விளக்குகிறார். இந்த உலகில் வாழ்ந்த ஃபிர்அவுனும் ஹாமானும் காரூனும் எல்லாம் பெரும் செல்வந்தர்களாக அந்த செல்வத்தை கொண்டு தற்பெருமையோடு இந்த உலகில் வாழ்ந்தார்கள். இறுதியில் அவர்கள் நேர்வழியை அடைய முடியாமல் இந்த மண்ணில் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை, இறை நம்பிக்கையாளர்களை பற்றி குர்ஆனில் பதிவு செய்கிறான். அல்லாஹுடைய அருட்கொடைகளை பெற்ற அந்த இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகையவர்கள் என்று குறிப்பிடுகிறான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லதீன யுமினூன, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்ட அந்த இறை நம்பிக்கையாளர்கள் பில் கைபி மறைவானவற்றை நம்புவார்கள். அல்லாஹும் அவனுடைய தூதரும் எதை நம்ப வேண்டும் என்று கூறினார்களோ அத்தகைய மறைவானவற்றை நம்புவார்கள். வ யுகீமூன ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த செல்வத்தை நல்வழியில் செலவிடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களை பற்றி குறிப்பிடுகிறார். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த செல்வம், பொருளாதாரம், வாழ்க்கை வசதிகளை அவனுடைய நல்வழியில் செலவிடுவார்கள். அதை கொண்டு அந்த மறுமை வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருவசனத்தில் குறிப்பிடுகிறார். அதேபோல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமையை பற்றி குர்ஆனில் பதிவு செய்யும் போது வலகுல் கிப்ரியா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல், வானங்களிலும் பூமியில் உள்ள பெருமை அவனுக்கே உரித்தானது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். இந்த வானங்களில் உள்ள பெருமையானாலும் சரி, இந்த பூமியில் இருக்கின்ற பெருமையானாலும் சரி, அனைத்து பெருமும் தனக்கே உரியது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். வஹுவல் அஸீஸுல் ஹகீம், அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமை தனக்கு மட்டுமே உரித்தானது, தான் மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி 5114வது செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், அஇஸ்ஸ இஸாருஹு, கண்ணியம் என்பது அல்லாஹுடைய கீழாடையாகும். வல் கிப்ரியாஹு ரிதாவுஹு, பெருமை என்பது அல்லாஹுடைய மேலாடையாகும் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுவதாக அவனுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், ஃபமன் யுனாசினி, யார் இந்த விஷயத்தில் என்னிடம் போட்டி போடுகிறார்களோ அத்தத்தஹு, அவர்களை நிச்சயம் வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக அவனுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். யார் இந்த உலகில் பெருமை கண்ணியம் என்று அந்த ஒற்றை குறிக்கோளாக இந்த உலகில் வாழ்கிறார்களோ அவர்களை வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக அவனுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்படி பெருமையை பற்றி இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்து உரைக்கிறது. அதேபோல மூமின்களை பற்றி இஸ்லாம் எப்படி குறிப்பிடுகிறது? மூமின்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருள் கொடைகள், அந்த பொருளாதாரம், வாழ்க்கை வசதிகள் எதுவாயினாலும் சரி, அதற்கு நன்றியுடையவர்களாக இருப்பார்கள். அதை கொண்டு அவர்கள் மறுமை வாழ்வை தேடிக்கொள்வார்கள் என்று தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பண்புகளை விவரிக்கும் போது அதை பற்றி குறிப்பிடுகிறார். அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி 147வது செய்தி, அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், யாருடைய உள்ளத்தில் அணு அளவும் தற்பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள்.
ஒரு மனிதர் எழுந்து அல்லாஹுடைய தூதரிடம் கேட்டார், அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், காலணி அழகாக இருக்க வேண்டும் நான் விரும்புகிறேன், இது தற்பெருமையில் சேருமா என்று அந்த மனிதர் கேட்டார். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்பு ஜமால், அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகானவற்றை தான் விரும்புகிறான். அல் கிப்ர், தற்பெருமை என்றால் என்னவென்று தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் தற்பெருமைக்கு குறிப்பிட்டார்கள், அல் கிப்ர் பத்தருல் ஹக் வ அமதுன் நாஸ், உண்மையை ஆணவத்தோடு மறுப்பது, மக்களை நீங்கள் இழிவாக கருதுவது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். ஒரு மனிதர் நல்ல ஆடை அணிவது, அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை கொண்டு நல்ல வாழ்க்கை வசதிகளை அனுபவிப்பது, நல்ல வீடுகளில் வசிப்பதெல்லாம் தற்பெருமை கிடையாது. தற்பெருமை என்னவென்று தெரியுமா? உண்மையை எடுத்துரைக்கும் போது அது ஆணவத்தோடு மறுப்பது, தமக்கு கீழ்நிலையிலுள்ள மக்களை காணும் போது அவர்களை இழிவாக கருதுவது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இத்தகைய தீய சிந்தனை, இத்தகைய தீய குணம் முஸ்லிமிடத்தில் இருக்குமானால் அவனை நிச்சயம் நரக நெருப்பில் தள்ளும் என்று அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார். எனவே நரக நெருப்பில் தள்ளுகின்ற தீய குணங்களில் மனிதர்களிடத்தில் முதன்மையானது அந்த தற்பெருமை கொள்ளுதல் என்பதை மார்க்கம் எடுத்துக்காட்டி அதை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. இரண்டாவதாக இஸ்லாம் குறிப்பின்ற தீய குணம் மோசடி செய்தல். மோசடியை குறித்து இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. ஜாமி திருமதியில் பதிவு செய்யப்பட்ட முதல் செய்தி, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூர், தூய்மையற்ற நிலையில் உள்ள தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. வலா சதகத்துன் மின் குலூல், மோசடி செய்து பெறப்பட்ட பொருளாதாரத்தில், மோசடியான வழியில் திரட்டப்பட்ட பொருளாதாரத்தில் செய்யப்படுகின்ற தானம் தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். அல்லாஹுடைய தூதர் எத்தகைய எப்படி குறிப்பிடுகிறார்கள்? ஒரு முஸ்லீம் அல்லாஹுவிடத்தில் அந்த தொழுகை இபாதத்துகளை, தொழுகை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தூய்மை மிக முக்கியம் என்றது மார்க்கம் குறிப்பிடுகிறது. தூய்மை என்பது ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமுடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அவனுடைய உடல் தூய்மை, உடை தூய்மை, ஆடை தூய்மை, அவனுடைய தொழுமிடம் தூய்மை என்று தூய்மையை வலியுறுத்துகிறது. அத்தகைய தூய்மையான நிலையில் நின்ற தொழுகையை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போல மோசடியான வழியில் திரட்டப்படுகின்ற பொருளாதாரத்தில் செய்யப்படுகின்ற தான தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். எனவே பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய நாம் அந்த பொருளாதாரத்தை இஸ்லாம் கூறுகின்ற அந்த தூய வழியில் திரட்ட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது.
முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய செய்தி 16814வது செய்தி. ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடம் வினவினார்கள், அல்லாஹுடைய தூதரே, தூய பொருளாதாரம் என்றால் என்ன என்று கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடம் அந்த மனிதர் கூறினார். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், அமலு ரசுல் பியதிஹி, ஒரு மனிதன் தன் கைகளால் உழைத்து உண்பது, வ குல்லு பையின் மப்ரூர், நேர்மையான மோசடி இல்லாத ஒவ்வொரு வியாபாரமும் தூய்மையான பொருளாதாரமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இஸ்லாம் கூறுகின்ற தூய்மையான பொருளாதாரம் எது? ஒரு முஸ்லிம் தன் கைகளால் உழைத்து உண்பது, மோசடி இல்லாத நேர்மையான வியாபாரங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இத்தகைய வழியில் திரட்டப்படுகின்ற பொருளாதாரத்தை தான் மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறது. யார் இத்தகைய வழியில் பொருளாதாரத்தை திரட்டுகிறாரோ அவர் புரிகின்ற நல்ல அறங்களையும் நற்செயல்களையும் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்றும் அல்லாஹுடைய தூதர் விளக்குகிறார்கள். அதே போல மோசடி என்பது முனாஃபிக்குடைய குணமாக இருப்பதாக அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். முனாஃபிக் என்பவர்கள் யார்? உள்ளத்தால் குஃப்ரையும் ஷிர்கையும் ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக நடிக்கக்கூடியவர்கள், இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள். அந்த முனாஃபிக்களை குறித்து தான் இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. மோசடி என்பது முனாஃபிக்குகளுடைய தீய பண்பு என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி 2682வது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், முனாஃபிக்கின் அடையாளம் மூன்றாகும். அவன் பேசும்போது பொய் பேசுவான், அவனிடம் ஒரு பொருள் நம்பி ஒப்படைக்கப்பட்டால் அதில் அவன் மோசடி செய்வான், மூன்றாவது வாக்களித்தால் மாறு செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். முனாஃபிக்குகளை பற்றி குறிப்பிடும் போது மூன்று பண்புகளை, தீய பண்புகளை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதில் அவனிடம் நம்பி ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டால் அதில் மோசடி செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த தீய பண்பை குறிப்பிடுகிறார்கள். மோசடி என்பது முனாஃபிக்கின் பண்பு என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. அதே போல அல்லாஹுடைய தூதர் அத்தகைய முனாஃபிக்களை பற்றி எப்படி குறிப்பிடுகிறார்கள்? அவன் நோன்பு நோற்றாலும் தொழுதாலும் தன்னை ஒரு முஸ்லீம் என்று கூறிக்கொண்டாலும் அவன் முனாஃபிக்கு தான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். இத்தகைய தீய பண்பு நம்மிடம் இருக்குமானால் அவன் முனாஃபிக்கு தான் என்று அல்லாஹுடைய தூதர் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்கள். அதே போல முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் சூரத்து நிசா 145வது வசனத்தில் முனாஃபிக்குகளை பற்றி எச்சரிக்கை செய்கிறான். இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கி அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்குகள் நரகத்தின் அடி தட்டுகளில் இருப்பார்கள். வலன் தஜிது லஹும் நசீரா, அவர்களுக்கு எந்த ஒரு உதவியாளரையும் நீர் காண மாட்டீர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறார். நாளை முனாஃபிக்குகள் நரகத்தின் அடித்தட்டுகளில் இருப்பார்கள். யாரிடத்தில் இந்த மோசடி என்கின்ற தீய பண்பு, மோசடி என்ற தீய செயல் இருக்குமோ அவர்கள் முனாஃபிக்குகள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்.
அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் மனிதருக்கு எதை கொண்டு எச்சரிக்கை செய்கிறான்? நரக நெருப்பை குறித்து தான் எச்சரிக்கை செய்கிறான். ஃபஅந்தர்துக்கும் நாரன் தலல்லா, கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பை கொண்டு நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருப்பை குறித்து தான் மனிதனுக்கு எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஃபத்தகுன் நாரல்லதி, நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுகள், வகூது ஹன்னாஸ் வல் ஹிஜாரத், அதனுடைய எரி பொருட்கள் தீய மனிதர்களும் கற்களும் ஆகும் என்றார்கள். எத்தகைய தீய மனிதர்கள்? அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இணை கற்பிப்பாளர்கள், முஸ்ரிக்குகள், அல்லாஹுவை நிராகரித்த காஃபிர்கள், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்ற அநீதி இழைக்கின்ற முனாஃபிக்குகள், இத்தகையவர்கள் தான் நரகத்தின் எரி பொருட்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். தீய மனிதர்கள் என்பவர்கள் இவர்கள்தான், இவர்கள்தான் நரகத்தினுடைய எரி பொருட்கள் என்று மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. அதே போல் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி 164வது செய்தி, மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னி, யார் மோசடி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். யார் மோசடி செய்கிறார்களோ, பிறரை ஏமாற்றுகிறார்களோ, வஞ்சிக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்படி மார்க்கம் தீய பண்புகளை பட்டியலிடும் போது இந்த மூன்று தீய பண்புகளை எடுத்துக்காட்டி இது நிச்சயம் உங்களை நரக நெருப்பில் தள்ளும் என்று எச்சரிக்கை செய்கிறது. அத்தகைய தீய பண்புகளை அறிந்து அதை விட்டு விலகி வாழக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறியவனாக முதல் உரை நிறைவு செய்யும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நரகில் தள்ளும் தீய குணங்கள் என்ற தலைப்பில் நாம் இந்த ஜும்மா உரையை நாம் பார்க்கிறோம். நரகில் தள்ளக்கூடிய மிக முக்கியமான தீய குணங்களாக இஸ்லாம் எதை குறிப்பிடுகிறது? தற்பெருமை கொள்ளுதல், மோசடி, கடன், இந்த மூன்றையும் இஸ்லாம் எடுத்துக்காட்டி இதை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. இத்தகைய தீய குணம் நம்மிடம் இருக்குமானால் நிச்சயம் நரக நெருப்பில் அது தள்ளும் என்று கூறுகிறது. அதில் மூன்றாவது தீய குணம் கடனாக இருக்கிறது. கடனை குறித்து இஸ்லாம் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு வழங்குகிறது. கடன் என்பது மார்க்கம் தடை செய்கிறதா என்றால் நிச்சயம் தடை செய்யவில்லை. பொருளாதாரத்தில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமுக்கு உதவி செய்வதை மார்க்கம் வரவேற்கிறது. ஆனால் வாங்கிய கடனை நிறைவேற்றவில்லை என்றால் அதுவும் மோசடியாக மாறிவிடுகிறது.
அல்லாஹுடைய தூதர் அந்த கடனை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் இறுதியாக ஆற்றிய அந்த அரஃபா பெருவெளியில் ஆற்றிய பேருரை, ஹஜ்ஜத்துல் விதா விடைபெறும் ஹஜ்ஜில் ஆற்றிய பேருரை மிக முக்கியமான பேருரை. அந்த அரஃபா பெருவெளியில் லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய தூதர் இறுதி பேருரை ஆற்றினார்கள். அந்த இறுதி பேருரையில் தான் இந்த சமூகத்துக்கு கூற வேண்டிய எல்லா செய்திகளையும் அல்லாஹுடைய தூதர் சார்பிழிந்து வழங்கினார்கள். எத்தகைய செய்தி? குர்ஆனையும் ஹதீஸையும் அதில் இருக்கக்கூடிய சார் அம்சங்களையும் சார்பிழிந்து அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு கூறினார்கள். அந்த பேருரையில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு கடனை குறித்து எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த செய்தி ஜாமி திருமதி 1186வது செய்தி. அல்லாஹுடைய தூதர் கடனை குறித்து அரஃபா பெருவெளியில் கூறினார்கள். கடன் திருப்பி செலுத்தப்பட வேண்டியதாகும். பிறரது கடனுக்கு பொறுப்பேற்று வரும் கடனாளியே கடன் நிறைவேற்றப்பட வேண்டியதே ஆகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். அரஃபாவுடைய பெருவெளியில் ஆற்றிய உரையில் கடனை குறித்து இந்த சமூகத்துக்கு அல்லாஹுடைய தூதர் கூறிய கூற்றாக இந்த செய்தி ஜாமி திருமதியில் பதிவு செய்யப்படுகிறது. அதே போல கடனை குறித்து இஸ்லாம் எத்தகைய வழிகாட்டுதலை வழங்குகிறது? ஒரு முஸ்லிம் கடன் படும்போது அந்த கடனை அழகிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. ஒரு முஸ்லிம் கடன் பட்டு அந்த கடனை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமானால் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்குங்கள் என்றும் இஸ்லாம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலையும் பரிந்துரையும் கூறுகிறது. பெற்றோர்கள் மீது கடன் இருந்தால் பிள்ளைகள் அத்தகைய கடனை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அதே போல சொத்துக்களை எல்லாம் பங்கீடு செய்யும் போது கடனை நிறைவேற்றி பின்புதான் சொத்துக்கள் பங்கிடப்பட வேண்டும் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான். இப்படி இஸ்லாம் கடனை குறித்து தெளிவாக நமக்கு ஒரு வழிகாட்டுதலை கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் 3832வது செய்தி. அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், யுஃபர் லி ஷஹீதின் குல்லு தன்பின். அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக போராடுகின்ற ஷஹீத் ஒரு உயிர் தியாகியுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். இல்ல தைன், அவர் வாங்கிய கடனை தவிர, கடனை தவிர மற்ற அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்படும். கடன் என்பது அவரை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருள், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கூறுகிறது. அதே போல அல்லாஹுடைய தூதர் கடனை குறித்து தம் வாழ்நாளில் அதிகமாக அச்சப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடத்தில் பாதுகாவல் தேடக்கூடியதாக இருந்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் புகாரி 832வது செய்தியாக ஐசா ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய தொழுகையின் கடைசி இருப்பில் அல்லாஹுடத்தில் பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மஅரபி. அல்லாஹுவே, உன்னிடத்தில் பாவத்தை விட்டும் கடனை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அதிகம் அல்லாஹுடத்தில் பிரார்த்தனை புரிந்தார்கள். ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடம் வினவினார், அல்லாஹுடைய தூதரே, கடனை விட்டு அதிகம் பாதுகாவல் தேட காரணம் என்ன? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முஸ்லீம், ஒரு மனிதன் கடன் படும்போது அவன் பொய் பேசுகிறான், வாக்களித்து விட்டு அதை மீறுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள்.
கடன் படும்போது என்ன சூழ்நிலை ஏற்படுதோ அவன் பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை, தன்னுடைய வாக்குக்கு அவன் மாறு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். எனவே கடனை குறித்து அல்லாஹுடைய தூதர் அதிகம் அஞ்சினார்கள். அதை விட்டு அல்லாஹுடத்தில் பாதுகாவல் தேடினார்கள். அதே போல இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய செய்தி 2403வது செய்தி, இப்னு மாசால வரக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், தற்பெருமை, மோசடி, கடன் இந்த மூன்று இல்லாத நிலையில் உடலில் உள்ள உயிர் பிரியுமானால் நிச்சயம் சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதருடைய உடலிலிருந்து உயிர் பிரியும் போது தற்பெருமை கொள்ளுதல், மோசடி, கடன் என்ற தீய பண்புகள் இல்லாமல் அவர் மரணிப்பாரானால் நிச்சயம் அவர் சொர்க்கம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். எனவேதான் இந்த இஸ்லாம் இந்த மூன்று தீய குணங்களை எடுத்துக்காட்டி கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. இந்த மூன்று தீய குணம் நம்மிடம் இருக்குமானால் நிச்சயம் நரக நெருப்பில் தள்ளும் என்று எச்சரிக்கை கூறுகிறது. அதை குறித்து அழகான வழிகாட்டுதலை வழங்குகிறது. அத்தகைய தீய பண்புகளை அறிந்து அதிலிருந்து விலகி வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.